சுதீந்திரன் இயக்கத்துல விஷால் நடிச்ச பாண்டிய நாடு படத்து மூலியமா மிரட்டலான வில்லனா அறிமுகமானவர் தான் நடிகர் sharath lohitashwa. வில்லனா மட்டுமில்லாம குணச்சித்திர நடிகனா பல படங்கள்ல தன்னோட அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய இவர் கடந்த வருடம் துளு மொழியில வெளியாகி இருந்த பல சர்வதேச விருதுகளை பெற்றிருந்த பீடாயி அப்படின்ற ஒரு படத்துல ஒரு சாமியாடி கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. அதாவது கிராமத்துல அம்மன் கிட்ட இருந்து குறி கேட்கிறவங்களுக்கு அவருடைய அருள் பெற்று குறி சொல்லக்கூடிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. சமீபத்திய பேட்டி ஒண்ணுல அந்த கதாபாத்திரம் நடிச்ச அனுபவம் பத்தி அவர் பேசும்போது, இந்த படத்துல இதுவரைக்கும் நடிச்சிடாத ஒரு கதாபாத்திரத்துல நான் நடிச்சிருந்தேன். நம்ம வீட்டுல கடவுள் பற்றி ஒரு நம்பிக்கை இருக்கு, கிராமத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்படி ஒரு காட்சியில அம்மன் அருள் என் மேல வந்து இறங்குறது போல நடிக்கணும். நம்ம என்னதான் கடவுள் பத்தின நம்பிக்கையை வச்சு ஒரு சில விஷயங்களை லாஜிக்கா கேள்வி கேட்டாலுமே கூட அந்த காட்சியில நடிக்கும் போது என்னை அறியாமலே எனக்குள்ள ஒரு பரவசம் படர்ந்ததை நான் உணர்ந்தேன். அது காட்சியிலுமே கூட வெளிப்பட்டிருந்துச்சு. நல்ல வேளையா இயக்குனர் அதை சரியான முறையில படமாக்கி என்ன அமைதிப்படுத்திட்டாரு. இப்படிப்பட்ட கதாபாத்திரத்துல வருஷத்துக்கு ஒரு முறை படம் நடிச்சாலுமே கூட எனக்கு திருப்தி தான். பலர் நினைக்கிறது போல நான் ஒன்றும் அதிக சம்பளம் கேட்கிறவனோ இல்ல அணுக முடியாதவனோ கிடையாது. நல்ல கதையோட யாரு வேணாலும் என்னை அணுகலாம் அப்படின்னு அவர் கூறியிருக்கிறாரு.